Hi children, welcome back to our channel. நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 100 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிட்டோம். 110 சப்ஸ்கிரைபர் வரத்துக்காக தான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சமயபுரம் மாரியம்மனோட வேலை தான் பார்க்க போகிறோம். அதை டைம் இல்லாதனால கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சுக்கலாம். ஓகேவா? ஒரு கண்ணனூர்னு ஒரு வில்லேஜில் ஒரு கிராமத்தில் ஒரு இருண்டு போன இருட்டாக இருக்க கிராமத்தில் காட்டுக்குள்ளே ஒரு வண்டி வருது. அந்த வண்டிக்குள்ளே ரமேஷ்னு ஒரு சிறு வயசு பையன் வரான். சிறு வயசு பையனா என்ன வயசானா இருக்கும், 20 வயசுக்குள்ளே இருக்க பையன். இந்த கதை எப்போ நடந்துச்சுன்னா 1755ஆம் ஆண்டு பிரிட்டிஷ்காரங்களால் சொல்லப்பட்டது தான் இந்த கதை. ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாரியம்மன் கதைக்குள்ளே போகலாம். ரமேஷ்ங்கிற பையன் வந்து யாராச்சும் உதவிக்கு வருவாங்களான்னு கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு சிறு வயசு ஒரு பெண்மணி, ஒரு பொண்ணு வந்து மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு முடியை விரிச்சு விட்டுக்கிட்டு வராங்க. மஞ்சள் கலர் புடவை கட்டிட்டு முடியை விரிச்சு விட்டுட்டு வரும்போது அப்போ வந்து ஒரு ரமேஷ்க்கு ஒரு தடுமாற்றம், என்ன இந்த பொண்ணு நம்மளே பார்க்குது அப்படிங்கும்போது கிட்டக்க போகும்போது அதுக்குள்ளே மறைஞ்சு போயிடுது. அதுக்குள்ளே விடிஞ்சிடுது. காலையில் தாகம் எடுக்குதுன்னு வீட்டில் யாரும்மா இருக்கீங்க, ரொம்ப தாகமாக இருக்குது அப்படிங்கும்போது ஒரு பாட்டி வராங்க. பாட்டி வந்து இந்தாப்பா தண்ணி, என்னப்பா எங்கேருந்து வரீங்க, நீங்கள் ஊருக்கு புதுசா அப்படிங்கும்போது கேட்குறாங்க. அப்போ வந்து ஆமாம் பாட்டி, நான் ஊருக்கு புதுசு தான். என்ன பாட்டி நைட்டு ஒரு காரில் வந்துட்டு வண்டியில் வரும்போது ஒரு பொண்ணு வந்து மஞ்சள் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு முடியை விரிச்சு போட்டுட்டு இருந்துச்சு, நான் முன்னாடி போகிறதுக்குள்ளே மறைஞ்சு போயிட்டு அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஒரு குழப்பம், அவங்களுக்கு ஒரு ரமேஷ் பையனுக்கு ஒரு குழப்பம். அந்த பாட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, அது நீ நினைக்குமே ஒரு சாதாரண பொண்ணு இல்லை, அதுதான் ஊரே காப்பாற்ற 1000 கண்ணுடைய சமயபுரத்தாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படிங்கும்போது மறுநாள் காலையில் இந்த கதையை நான் மறுநாள் காலையில் சொல்கிறேன், ஏன்னா இது வந்து சாமி விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு தங்குற வசதியும் கொடுப்பாங்க. கொடுத்தோன்னே காலையில் ஏஞ்சோடனே எல்லோரும் சாமி கோயிலுக்கு போகிறதுக்கு பூ பறிப்பாங்களே, அந்த மாதிரி இந்த பாட்டி வந்து பூ பறிக்கிறாங்க. பூ பறிச்சுட்டு வரும்போது பாட்டி கதை சொல்கிறேன்னு நீங்கள் சொல்லுங்கள், இந்த மாரியம்மன்கள் யார், எப்படி இந்த கோயில் உருவானுச்சு அதான் சொல்லுங்கள், நான் பக்கத்து ஊர் தான், நான் எப்போ வேணால் இந்த ஊருக்கு போய்ப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்கிறேன்ப்பா இரு, அவசரப்படாத அப்படிங்கும்போது இந்த கோவில் எப்படி கட்டப்பட்டுச்சுன்னா, ஒரு சிறு சிறு வயசு பொண், அந்த பொண்ணு பேர்லாம் எனக்கு தெரியல. ஆனால் அதுக்கு நம்மளாம் ஒரு கோவில் கட்டி அழகு பார்க்கணுன்னு ஒரு ஆசை. கோவிலில் மண்ணில் செஞ்ச பொம்மையை அலங்காரம் பண்ணி புது புது ட்ரெஸ்லாம் போட்டு அழகு பார்க்கணுன்னு ஆசை. அப்படி இருக்கும்போது ஒரு பக்கத்து ஒரு எதிரி வந்து, எதிரின்னு சொல்ல முடியாது, பிரிட்டிஷ்காரன் வந்து சண்டை போடும்போது அவங்க வந்து எப்போதும் அது வந்து சாதா பெண்மணியில் ஒரு சக்தி வாய்ந்த பெண் அப்படிங்கும்போது தான், சக்தி வாய்ந்த பெண்ணுங்கும் போது தான் வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்போதும் அவங்க வந்து சாமி வரும், அவங்க உடம்புல சாமி அருள் வந்து ஆடும். ஒரு நாள் வந்து அவங்க ருத்ர தாண்டவமாக ஆடிட்டு இருக்கும்போது அந்த அசுரன் இல்லை பிரிட்டிஷ்காரனை துண்டாக வெட்டியாச்சு. துண்டாக வெட்டினதுக்கப்புறம் மறுநாள் காலையில் கோவிலில் சாமியோட சிலை தீப்பற்றி எரியுது. ஏன்னா சிலைக்கு தீப்பற்றி எரியுது, எல்லா ஐயரும் கும்பல் கூடி நிற்காங்க. சாமி எல்லா சாமி பூஜை பண்ணுவாங்களா, அலங்காரம் பண்ணுவாங்களா, அந்த சாமியெல்லாம் கும்பல் கூடி நிற்கிறாங்க. கும்பல் கூடி நிற்கும் போது ஒரு குழப்பம், எப்படி சாமியோட தீப்பற்றி எரியும், சாமி வந்து தண்ணி ஊற்றி அணைச்சி பார்க்கலாமான்னு சாமியை கேட்க, ஒரு பாட்டி உடம்புல சாமி அருள் வந்து ஆடி என்னை தண்ணி ஊற்றிலாம் தெளிக்கக்கூடாது, நான் வந்து உக்கிரமாக கோமாலாம் எனக்கு கிடையாது, என் பக்தர்கள் ரொம்ப நோயாளியாக இருக்காங்க, அவங்களாம் வைத்தியம் பார்க்கணுன்னு ஓடி போய் தேவைக்கு வந்து காப்பவள் சமயபுரத்து மாரியம்மன்.
அது மட்டும் இல்லாமல் மாரியம்மன் கேட்ட மாதிரி அவங்க அண்ணன் விஷ்ணு பகவான் ஒரு தனி திருக்கோவில் கட்டி கொடுத்துட்டாங்க. எங்கள் திருச்சிராப்பள்ளியில் உறையூருங்கிற ஊரில் ஆற்றங்கரையிலேருந்து 20 கிலோமீட்டர் அருகில் உள்ள உறையூரில் ஊரில் திருக்கோவில் கட்டி கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து நார்மலாக அண்ணன் சென்டிமெண்ட், அண்ணன் தங்கச்சி சென்டிமெண்ட் படம் பார்த்துக்கோம்ல, அண்ணன் தங்கச்சி பாசம். அப்படி இருக்கும்போது மாரியம்மன் வந்து விஷ்ணு பகவானை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. மிஸ் பண்ணுறாங்கன்னா ரொம்ப கவலைப்படுறாங்க, நீயும் நானும் ரொம்ப பிரிஞ்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது பிரிஞ்செல்லாம் இல்லை, நான் எங்கே இருந்தாலும் எந்த கோவிலில் இருந்தாலும் உன்னை நினச்சிக்கிட்டே இருப்பேன். நீ என்னை உனக்கு என் ஞாபகம் வந்துச்சுன்னா நான் வந்து என்னோட திருக்கோவிலுக்கு போயிட்டு நான் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு ஒரு வழி பண்ணுறேன், மறுநாள் உனக்கு ஒரு மாற்றம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பதிக்கு போகிறாங்க. எங்கள் சாமியோட விஷ்ணு பகவானோட தங்குற இடம் திருப்பதிக்கு போகிறாங்க. திருப்பதிக்கு போயிட்டு கருட பகவான்கிட்ட சொல்கிறாங்க, கருட பகவானே, என் தங்கச்சிக்கு எப்போதும் என் ஞாபகம் வருது, அதனால் என் தங்கச்சிக்கு எப்போல்லாம் என் ஞாபகம் வருதோ என் தங்கச்சியோட திருக்கோவிலுக்கு மேலே ஒரு வட்டம் விட்டுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாரியே மறுநாள் காலைல ஏஞ்சி பார்க்கும்போது, ஏஞ்சி பார்க்க முடியல, மறுநாள் காலைல விடியும் போது மாரியம்மன் வெளில வந்து பார்க்காங்க. என்ன என் கோவிலில் கருட பகவான் வட்டம் விட்டுட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது தான் இந்த கருட பகவான் வட்டம் விட்டதுக்கு காரணமே அவங்க அண்ணன் தான். ஞாபகத்தமாக இருக்கணும்ல, அதனால தான் சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு இதுக்கப்புறம் தான் இந்த ஹைலைட்டே இருக்குது. அது என்னென்னா, சாமி பச்சை பட்டினி விரதம் இருக்காங்க. அது என்ன பச்சை பட்டினி? தெய்வங்களிலேயே பச்சை பட்டினி என்ற வேதத்தை மேற்கொண்டு இந்த உலக மக்கள் எல்லாருமே என் குழந்தைங்க, அவங்களாம் நல்லா இருக்கணும்னு விரதம் இருக்கின்ற அம்மன் சமயபுரம் மாரியம்மன். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், அது இப்போ கிளியர் ஆகுதான்னு பாருங்கள். எல்லாருக்கும் இந்த டவுட் இருக்கும், என்ன ரொம்ப நாளாக சாமி கோவிலுக்கு போகிறோம், ஆனால் இந்த டவுட்டு கிளியர் ஆக மாட்டேங்குதுன்னு நீங்கள் கேட்கலாம். இன்றைக்கி கிளியர் ஆகிடும், அதுவும் இந்த வீடியோவில். அது என்னென்னா, கிளியர் ஆனவங்க ஓம் சக்தின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கிளியர் ஆகும் தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். என்னென்னா, மாரியம்மனுக்கு காலடி எதுக்கு 3 தலை இருக்குது அப்படின்னு கேட்கலாம். அதுக்கான பதில் இப்போ நான் சொல்கிறேன். அதுக்கு பதிலாக ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும், நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண முடியும். இதை கடைசி வரைக்கும் பாருங்கள். அது காரணம் என்னென்னு பார்த்தலாமா? என்னென்னா, மறுநாள் காலையில் அம்மனுக்கு வந்து சரி கோபம் வருது. என்னென்னா, என்னோடய பக்தர்களை இவங்களுக்கா நோயாளி, இவங்களா நோயாளியாக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது தான் ஒரு தடுமாற்றம் வருது. ஐயோ, ஏதாச்சும் பண்ணி இவங்களை சரிப்படுத்தி குணப்படுத்தணும் அப்படிங்கும்போது தாராசுரன்னு ஒருத்தன் வரான். தாராசுரன்கிறது ஒரு 3 தலை கொண்ட அசுரன். அது யாருன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. வீடியோ பார்த்து கற்றுக்கிட்டேன். நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன். தாராசுரன்னா அவனும் ஒரு அரக்கன் தான். தாராசுரன் வந்து கடுப்பேற்றுவான். நமக்கெல்லாம் என்ன சொல்லுவான், சண்டை போடும்போது எரியிற நெருப்பில் மண்ணெண்ணெயை ஊற்றாத அப்படின்னு சொல்லுவோமா? சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? சொல்லுமா சொல்ல மாட்டோமா? அப்படிங்கும்போது சாமி வந்து ரொம்ப உக்கிரமான கோவத்தில் இருக்கும்போது கடுப்பேற்ற மாதிரி பேசுறது. அதான் சாமிக்கு பிடிக்காம எப்படி பேசுனாங்கன்னா, உன் கோவிலுக்கு வர பக்தர்கள்லாம் நோயாளியாக இருக்கிறதுக்கு காரணமே நான் தான், எப்படி உன் பக்தர்கள் குணமாகுறாங்கன்னு நான் பார்த்துறேன், நீ நானான்னு பார்த்துடலாம் அப்படிங்கும்போது ஒரு பெரிய பிரச்சனையே சண்டையே சண்டை நடக்குது. அப்படிங்கும்போது சாமி வந்து ரொம்ப கோவமாக, நார்மலாகவே சாமி கோவமாக இருப்பாங்க, ரொம்ப கோவப்பத்தி பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தாராசுரன் சொல்லும் போது அவங்க கையில் இருக்க 5 அடி அதுவால் 5 அடிக்கு உயரமான கத்தி எடுத்து ஒரே வெட்டு, 3 துண்டாயிடுறாங்க. துண்டானதுக்கப்புறம் காலடியை வந்துட்டு, அம்மா என்னை மன்னிச்சிடு, நான் தெரியாமல் பண்ணிட்டேன், இந்த உனக்கு எப்பவுமே நான் காவலாக இருக்கேன், அடிமையாக இருக்கேன் அப்படிங்கும்போது, நீ எங்கள் அடிமையாலாம் இருக்க வேணாம், நீ மன்னிப்பு கேட்க வேண்டிய என்கிட்ட இல்லை, என் பக்தர்கள்கிட்ட, அவங்க நீ இன்னும் நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கும்போது கட்டளை விடுறாங்க. அந்த கட்டளையை சட்டம் போடுறாங்க. அந்த சட்டம் வந்து தாரசுரன் கேட்டு, சரி நான் வந்து காவல் காக்கிறேன், என்னை மன்னிச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை விட இந்த வீடியோ முடியுது. வீடியோ முடிச்சுக்கலாம். இதுக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கட் பண்ணாமல் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Give supporting. இந்த வீடியோ வந்து 110 சப்ஸ்கிரைபர் வரத்துக்காக மட்டும்தான். So give supporting. அடுத்து என்னென்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்க வரைக்கும் உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். So give supporting. Bye, love you all. Thank you for வாட்சிங்.